அனைவருக்கும் வணக்கம். லக்ஷன்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நாம் இன்றைக்கி தொப்புள் கொடி பராமரிப்பை பற்றி, பராமரிப்பு பண்ணாமல் விட்ட குட்டி என்ன பாதிப்பாயிருக்கு, எப்படி அதை சரி பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இது மாதிரி நம்ம அதை சொல்கிறோம், அடிக்கடி சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, தொப்புள் கொடி பராமரிப்பு கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ணலைன்னா அது வந்து புழு வச்சிரும், பிரச்சனைகள் வந்துரும்னு சொல்லி நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்தபடி அதை ஃபாலோ பண்ணாதான் நம்ம நண்பர் ஃபார்மில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தது காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு தொப்புள் கொடியை நல்லா டைட்டாக நூல் போட்டு இது மாதிரி கட்டிடணும். மெயினாக ரெண்டு இன்ச்சு ஏன் விட சொல்கிறேன்னா, அந்த தொப்புள் கொடி டைட் பண்ணி சுருங்கும் போது அந்த இடம் இறுக்கி டைட்டாக பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக நம்ம ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு கட்ட சொல்கிறோம். இது மாதிரி கட்டிட்டு மெயினாக கட்டிட்டு அந்த நூல் தொங்காமல், ஏன்னா காக்கா இதெல்லாம் பிடிச்சி இழுத்துரும் அப்படிங்கிறதுக்காக நூல் தொங்காமல் நீட்டாக கட் பண்ணி விட்டுருணுங்க. கட் பண்ணி விட்டு டிஞ்சர் அயோடின் எது வேணாலும் வைக்கலாங்க. நாம் என்ன பண்ணுறோன்னா மஞ்சத்தூள் வைக்கிறோம். ஏன்னா நம்ம ம வீட்டிலே மஞ்சத்தூள் இருக்கிறதுனால வெளியில் போய் எதுவும் வாங்குறது இல்லைல்ல, அதனால் நம்ம மஞ்சத்தூளே வச்சிடுறோம். இப்படி வைக்காத நம்ம ஃபார்மில், நம்ம ஃப்ரெண்டோட ஃபார்மில் என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, தொப்புள் கொடி புண்ணு ஆகி க்ளீன் பண்ணாமல் விட்டு புழுவே வச்சிருச்சிங்க. அது புழு வச்சதை நம்ம எப்படி க்ளீன் பண்ணோம் அப்படிங்கிறதையும் காட்டுவோம். இது பார்த்திங்கன்னா இப்படி நம்ம வச்சுட்டு மஞ்சத்தூள் தடவி விட்றோம். இது நம்ம ஃபார்மில் இது ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் உள்ள நாம் வந்து குட்டிக்கு டிடி இன்ஜெக்ஷன் போட்டுறோம். டிடி போட்டதுனால இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிடுங்க. இதை சரி பண்ணாமல் விட்டுட்டு என்ன ஆயிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும் தொப்புள் கொடியில் எப்படி புழு வச்சுருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக புழுவுங்க. இப்போ புழு இருந்தவொடனே என்ன பண்ணிட்டோம், இதில் வந்து நாம் ஈ மருந்து போட்டு அதில் உள்ள ட்ராப் போட்ட உடனே அதில் இருக்க புழு பூரா வெளியே இருந்துச்சு. சுத்தமாக பொட்டாசியம் பெர்மாங்கனேட் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வேப்பெண்ணெய் கற்பூரம் இதை கலந்து அந்த ஓட்டையில் வச்சு அழுத்தி விட்டுட்டோம். மூணாவது நாளில் ரெடி ஆயிருன்னு சொல்லி சொன்னோம். நம்ம எப்படி ரெடி ஆச்சுன்னு அடுத்த வீடியோ நம்ம போடுவோம். இது மாதிரி மருத்துவ குறிப்புகள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.